ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தமுள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான்.
இரண்டு மனிதர்களையும் அவர்களுடைய சுபாவங்களையும் இந்த வசனம் சுட்டி காட்டுகின்றது. ஒன்று கோபக்காரன், மற்றொன்று நீடிய சாந்தமுள்ளவன். கோபக்காரனால் என்ன செய்ய முடிகிறது என்பதும் நீடிய சாந்தமுள்ள மனுஷனால் என்ன செய்ய முடிகிறது என்பதையும் இந்த வசனம் நமக்கு தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறது. கோபம் என்கிறதும் சாந்தம் என்கிறதும் எல்லாருடைய உள்ளத்திலும் காணப்படக்கூடிய பண்பு தான். ஆனால் இவைகள் எங்கே செயல்பட வேண்டுமோ, எப்பொழுது செயல்பட வேண்டுமோ அந்தந்த நேரங்களிலே ஏற்றபடி செயல்படுகிறது தான் மனுஷனுக்கு நன்மை பயக்கும். கோபம் உள்ள ஒரு மனுஷனால் சண்டைகள் தான் எழுப்பப்படுகிறது. முற்கோபம் உள்ள மனுஷர்கள் எல்லா காரியங்களிலும் முதலாவதாக கோபப்பட்டு எதையாகிலும் சொல்லுவதும் செய்கிறதும் நம்மால பார்க்கக்கூடியதாயிருக்கிறது. ஆனால் அதே மனுஷன் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு ஒரு சாந்தத்தோடு இருந்திருந்தால் அந்த பிரச்சனைகள் அவ்வளவு பெரிதாகவும் வந்திருக்காது. அந்த பிரச்சனைகளால் பிறருக்கு பாதிப்பும் ஏற்பட்டிருக்காது. பல நேரங்களிலே கோபத்து நிமித்தம் உண்டான விளைவை காண்கிற அதே மனுஷர்களே நான் சற்று நிதானமாக இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று சிந்திக்கிறதையும் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்முடைய மனதும் அதன் சுபாவமும் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? நாம் கோபம் உள்ளவர்களாக இருந்தால் சண்டையை எழுப்புகிறவர்களாக மாறிவிடுவோம். கோபத்தோடு சொல்லுகிற வார்த்தை, கோபத்தோடு செய்கிற செயல் சண்டைக்கும் மிகப்பெரிய சண்டைக்கும் ஏதுவாக மாறிவிடுகிறது. அதே வேளையில சாந்தமும் நீடிய சாந்தமும் மிகப்பெரிய சண்டைகளை அமர்த்துகிறதா இருக்கிறது. ஒருவர் கோபத்தோடு பேசுகின்ற பொழுது அடுத்தவர் சாந்தத்தோடும் அமைதியோடும் காணப்படுவார்களானால் அங்கே எந்த பிரச்சனையும் உண்டாகி விடுகிறதில்லை. வருகின்ற சண்டை கூட அது ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறது. ஆனால் இவர்களும் பதிலுக்கு பேச, எதையாகிலும் செய்ய கோபம் உக்கிரமாக மாற சண்டைகளும் பெரிய பிரச்சனைகளும் ஏற்பட்டு சமாதானத்தை இழந்து கஷ்டங்களுக்குள்ளே மனுஷன் சென்று விடுகிறான். ஆகவே நாம் நம்முடைய சுபாவத்தை சீராய்வு செய்வோம். நாம் சண்டைகளை எழுப்புகிறோமா இல்லை அமர்த்துகிறோமா என்பதை பார்ப்போம். அப்பொழுது நாம் கோபம் உள்ளவர்களா சாந்தம் உள்ளவர்களா என்பதை அறிந்து கொள்ளுவோம். பிறர் நமக்கு சொல்லி அல்ல, நம்மை குறித்து நாமே நிதானித்து அறிந்து கொள்ள முடியும். ஆகவே கோபத்தை விட்டுவிடுவோம், நீடிய சாந்தத்தோடு இருப்போம். அதை ஒரு பிரஸ்டீஜாகவோ ஒரு தரக்குறைவாகவோ நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நாம் அமைதியாக இருந்தால் அது நம்முடைய கையாலாகாத தனம் அப்படி என்றெல்லாம் மனுஷர்கள் சொல்லுகிறதுண்டு.
அப்படியெல்லாம் இல்லை. நாம் அமைதியாக இருக்கிறது பிரச்சனையை தவிர்ப்பதற்காகத்தானே ஒழிய நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்கிறது அர்த்தம் அல்ல. ஆகவே தவறான சிந்தை கொண்டு கோபங்களுக்கு ஆளாகி பிரச்சனைகளை வளர்ப்பதை விட சாந்தத்திற்கும் அமைதிக்கும் ஆளாகி மிகப்பெரிய மகிழ்ச்சியுள்ள வாழ்க்கைக்கு நாம் வழிவிடுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையிலே கோபங்களுக்கு இடம் கொடுத்து சண்டைகளுக்கு நாங்கள் காரணமாகிறதை விட சமாதானத்துக்கும் சாந்தத்துக்கும் இடம் கொடுத்து சண்டைகளை அமர்த்துகிறவர்களாய் காணப்பட எங்களுக்கு கிருபை தாரும். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள் என்ற சீருக்கு சொந்தமாய் எங்களை மாற்றும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.